உங்கள் எல்லாரையும் Rita Receipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita Receipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு எக் மசாலா தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 4 முட்டையை எடுத்து வேக வச்சுருக்கேன். அது வேகிறதுக்குள்ளே மற்றதெல்லாம் நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பேன் வச்சு அதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு அது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கங்க. ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 4 முட்டைக்கு பெரிய வெங்காயமாக ஒரே ஒரு வெங்காயம் போதும். ஸோ இப்போ அதை நல்லா சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து அது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கூட வந்துட்டு ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டுமே ஒன்று போல் நல்லா வதங்கி வரட்டும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வர வர தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனும், உப்பு தேவையான அளவு, ஏற்கனவே முட்டை வேக வைக்கிறதுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா வதக்கி விட்டுருங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. இதெல்லாம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலாவை ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கிட்ட பிறகு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அந்த மசாலாலாம் தண்ணி டல்லாக ட்ரை ஆகி கொதிச்சு வரணும். அதுக்குள்ளேயே நம்ம முட்டையும் வெந்திருக்கும். அதை வந்துட்டு தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ முட்டை நல்லா தோல் உரித்து வச்சிட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு சின்ன கிராஸ் கட்டு கொடுத்துக்கோங்க. அப்போ அந்த மசாலாலாம் வந்துட்டு அந்த மஞ்சக்கரு உள்ளே போகும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணுறோம். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்துட்டு சுண்டே ஆகணும். இந்த மாதிரி தண்ணி சுண்டமாக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துட்டு சுண்டணும். ஸோ தண்ணி ஃபுல்லாக சுண்டிட்டு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த முட்டையை அந்த மசாலாவோடையே நல்லா பெரட்டி விட்டுருங்க.
பெரட்டி விட்டுட்டு திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப க்ளோஸ் பண்ண வேண்டாம், ஒரு அளவுக்கு மூடனா போதும். இப்போ 2 நிமிஷம் கழித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு மசாலாவும் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், சூப்பரான எக் மசாலா ரெடி. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
Rita Receipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.